இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
மாதரை கற்பழித்து வன்கண்மை பிறர் செய்ய பேதைகள் போல் உயிரை கிளியே பேணியிருந்தாரடி என்பது பாரதி வரி. இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் பெருகி இருக்கக்கூடிய இந்த காலத்திலே நாம் இந்த வரிகளை மிகுந்த அக்கறையோடும் ஆழமாகவும் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன் பெண்கள் மீதான பாலியல் வன்முறை அதிகமாக இருக்கிறது? பாரதி சொல்வதைப் போல அதை பார்த்தும் பாராமல் பேதைகள் போல் உயிரை பேணி இருந்ததனால் தானா, அல்லது சமூக ரீதியான நடவடிக்கைகள் சரியில்லாததாலா? இதனுடைய மூலம் எங்கே இருக்கிறது? பெண்களுக்கு எதிரான வன்முறையை நிகழ்த்துபவர்கள் யார்? ஆண்கள். அங்குதான் பிரச்சனை இருக்கிறது. ஆண் மனம் தன்னுடைய மனதுக்குள்ளே பெண்கள் குறித்து என்ன விதமான சித்திரங்களை, என்ன விதமான பிம்பங்களை அது உருவாக்கி கொண்டே வந்திருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இந்த வன்முறைகள் நிகழ்கின்றன. நம்முடைய சமூகத்திலே, இந்திய சமூகத்திலே ஆண்களை ஒரு விதமாகவும் பெண்களை ஒரு விதமாகவும் வளர்க்கிறோம். சிறு குழந்தைகளாக இருக்கும்போது கூட ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் சேர்ந்து விளையாடுவதை ஒரு கட்டத்துக்கு மேல் நாம் அனுமதிப்பதில்லை. பஞ்சும் நெருப்பும் பக்கத்தில் இருந்தால் பற்றிக்கொள்ளும் என்று ஒரு பழமொழியை சொல்லி சொல்லி பெண்ணை ஆணையும் பிரித்து வைத்து அதிசயம் போல் ஆக்கியிருக்கிறோம். தாயினுடைய மடியிலிருந்து எப்போது ஒரு ஆண் குழந்தை பிரிகிறதோ, ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அம்மா மடியில் நம்ம படுக்கிறதில்லை ஆண் குழந்தைகள். அந்த தாயினுடைய ஸ்பரிசம், ஒரு பெண்ணுடைய ஸ்பரிசம் போயிடுது. மீண்டும் அவன் எப்போது ஒரு பெண்ணோடு நெருக்கமாக இருக்கிறான்? திருமணத்துக்கு பிறகுதான். இந்த இடைப்பட்ட காலத்தில் ஆண் தன் மனதில் பெண்கள் குறித்து விதவிதமான கற்பனைகளை, வக்கிரமான எண்ணங்களை வளர்த்து கொண்டே இருக்கிறான். அதற்கு பல்வேறு விதமான ஊடகங்கள், காட்சிகள், பிம்பங்கள் இவையெல்லாமே உதவி செய்கின்றன. இப்படி தனிப்பட்ட முறையில் அவன் வளர்த்து கொள்ளக்கூடிய அந்த சித்திரங்களோடு பொது வழிக்கு வருகிறான். இன்றைக்கு கல்வியின் காரணமாக, சமூக வளர்ச்சியின் காரணமாக ஏராளமான பெண்கள் பொது வழியில் இன்றைக்கு உலாவுகிறார்கள். ஆண் மனதிலேயே வளர்க்கப்பட்ட அந்த சித்திரங்களோடு பொது வழியில் வரக்கூடிய பெண்களை பார்க்கும் பொழுது இவன் வக்கிரமான உணர்வுக்கு ஆளாகிறான். வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்கள் மீது பாலியல் வன்முறையை நிகழ்த்துகிறான். ஆகவே ஆண் மனம்தான் அடிப்படையான பிரச்சனை. உடலியல் ரீதியாக, பாலியல் ரீதியாக ஒரு ஆண் ஒரு பெண் எவ்விதம் நடந்து கொள்ள வேண்டும், இது குறித்து நாம் விவாதிப்பதே இல்லை. அது கெட்ட வார்த்தை, பேசாதீங்க என்று சொல்லி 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 அது ஏதோ பேசக்கூடாத ஒரு பொருள் போல பல விஷயங்களில் நாம் முற்போக்காக இருக்கலாம். ஆனால் இந்த பாலியல் சார்ந்த விஷயங்களில் ஆண்களும் பெண்களும் அவரவர் கூடுகளுக்குள்ளே நாம் அழுகிக் கொண்டிருக்கிறோம். இது நம்முடைய சமூகத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.